AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ளே வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க பயண பிரியர்கள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவர்கள் பாருங்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல் அரசியலில், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களும் பாருங்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல் நாளுக்கு நாள் பாருங்கள் உயர்வை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள் இரக்கம், கருணை, மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கு உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் செவ்வாய் பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். நமது பூமிக்காரகன் என அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். உடல் உறுதிக்கும் மன உறுதிக்கும் காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய். அதாவது வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய் பகவான். ஒருவர் அதிகார பதவியில் மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவியில் ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் நீதிபதியாகவோ அல்லது இராணுவ தளபதியாகவோ ஒருவர் இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் பாருங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் போலீஸு, இராணுவம், தீயணைப்புத்துறை போன்ற யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் ஒருவர் அதிகம் ஜொலிக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் மிகப்பெரிய பொறியியல் வல்லுநர்களை உருவாக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அதாவது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், அதே போல் பாருங்கள் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் ஒருவர் அதிகம் இருக்கணும் அப்படின்னாலும் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் இளைய சகோதரக்காரகன் பாருங்கள் செவ்வாய் பகவான். ஒருவர் விளையாட்டு துறையில் அதிகம் பாருங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் செவ்வாயினுடைய பலம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதே போல் முக்கியமாக அறுவை சிகிச்சை துறைக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். ஏன் அப்படின்னா செவ்வாய் இரத்த காரகன். அப்போ ஒருவர் அறுவை சிகிச்சை துறையில் பெரிய நிபுணராக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் அவருடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதே போல் பஞ்சுவாலிட்டி, நேரத்தை சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள்லாம் பாருங்கள் செவ்வாய் பலம் பெற்றவர்கள். அதே போல் மங்களன், குஜன், பௌமன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான்.
சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்க ஒரு நான்கைந்து மாதமாகவே செவ்வாய் பகவான் ராசிக்குள்ளே நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான யோகாதிபதிங்க. மேலும் ராசிக்குள்ளே செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால பாருங்கள், ஒரு சிலருக்கு உடம்புல ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை, ஒரு சிலருக்கு ஆப்ரேஷன் செய்யக்கூடிய சூழ்நிலை, ஒரு சிலருக்கு பாருங்கள் ரத்த இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அதே போல் ஐந்தாம் அதிபதி நீச்சமாக ராசிக்குள்ளே இருந்தார். அப்போ பிள்ளைகளை பற்றிய பயம், அதே போல் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியலை, அதே போல் மனக்குழப்பம், இதெல்லாம் இருந்திருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி நீச்சமாக இருந்ததுனால. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் செவ்வாய் தாங்க. அவர் நீச்சமாக இருந்ததுனால தொழிலை பற்றிய பயமும் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக. அதாவது எந்த நேரத்தில் நமக்கு வேலைக்கு பிரச்சனை வருதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக. அப்போ அந்த நிலையெல்லாம் மாற இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. பாருங்கள், ராசியை விட்டு செவ்வாய் விலக இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி பாருங்க, இன்னும் சொல்ல போனால் முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் மன தெளிவு கிடைக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். இந்த உத்தியோகத்தை பற்றிய பயம் இருந்ததில் கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாக அந்த நிலை மாறும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் புது வேலை கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. இந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதியே செவ்வாய் தாங்க. அவர் வந்து இரண்டாம் இடத்துல சூரியன் வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்போ நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதமாகவே செவ்வாய் ராசிக்குள்ளே நின்றதுனால ஒரு மனக்குழப்பம், எதுலேயும் ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையை தான் பார்த்துருப்பீங்க. எதுலேயும் ஒரு பதட்டம், ஒரு பயம் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை மாற இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு. மேலும் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், அஷ்டம சனி முடிந்து விட்டது. இப்போது சனி பகவான் பாருங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே மிக வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ஏழாம் அதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் குரு பகவான் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி, அவரும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சுப செலவுகளை கொடுக்கும் குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது.
அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு பக்கம் செவ்வாயும் ஒரு பக்கம் குரு பகவானும் இருப்பார். அப்போ புதிய பதவிகள் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார், ஒரு பக்கம் மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்கள் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் உடைய குருவும் செவ்வாயும் இரண்டு பக்கமும் இருப்பதனால பாருங்கள் உங்களுக்கு அதிகார பதவிகள் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளிலும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். அதே போல் பதவி சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் முன்னேற்றம் கிடைக்கும். அதிகார பதவிகள் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ராசிக்கு ரெண்டு பக்கம் பாருங்கள் யோகாதிபதிகள் சஞ்சாரம் செய்கிறாங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் தானாக தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு பாருங்கள் நல்ல மாற்றங்கள் உண்டு அப்படின்னு உறுதியாக நம்பலாம். மேலும் பாருங்கள் கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் ஒரு சில விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் கேதுவோட நெருக்கமாக ஒரே சாரத்தில் பயணிக்கிறாங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் கேதுவை நோக்கி பயணிப்பதனால ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானம். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு செய்வது பாருங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. அதே போல் இந்த ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களை விற்காதீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் யாராவது உங்களை ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன் இது மாதிரி சொல்லி ஏதாவது ஏமாற்றி விடுவாங்க. இந்த காலகட்டத்தில் ஏமாறாதீர்கள் பாருங்கள் கடகராசிக்காரர்கள். அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலை வருங்க இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். அப்போ ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் இதெல்லாம் பாருங்கள் வீக் ஆகுதுங்க ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும். அதே போல் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பாருங்கள் செவ்வாய், அவர் வந்து கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால இந்த ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் இந்த நான்கு நாட்களும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு வேலைக்காக இந்த காலகட்டத்தில் பணம் கட்டக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு இடத்துல டெம்பரவரியாக வேலை பார்க்குறீங்கன்னா வேலையை விடக்கூடாது. அதே போல் இந்த விஆர்எஸ் கொடுக்கறதுன்னு அவசர முடிவுகள், வேலை சம்மந்தமாக உத்தியோகம் சம்மந்தமாக அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாதுங்க. அதே போல் புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் போட வேண்டாங்க கடகராசிக்காரர்கள். அதே போல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது இந்த நான்கு நாட்களும்.
அதே போல் பாருங்கள், செவ்வாய்ங்கிறது பாருங்கள் பூமிக்காரகன். அதே போல் ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த நான்கு நாட்களும் பாருங்கள் முன்பணம், இடத்துக்காக முன்பணம் கொடுப்பதையும் தவிர்க்கலாம். அப்போ கடகராசிக்காரர்கள் ஜூலை இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் மேற் சொன்ன விஷயங்கள் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்கள் செவ்வாயினுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு ரெண்டு பக்கமும் பாருங்கள் யோகாதிபதிகள் சஞ்சாரம் செய்கிறாங்க. அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் நல்ல மாற்றத்தை, நல்ல அதிர்ஷ்டத்தை கடகராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.